என் தங்கமே, நீ எந்த நேரத்திலும் திடீரென சோர்வாகி விடுகிறாயா? காரணமே இல்லாமல் உடல் கனமாகி, மனம் சிதறி, கண்கள் மூடிக்கொள்ள ஆசைப்படுகிறதா? இது சாதாரண களைப்பு அல்ல. உன் உள்ளார்ந்த ஆற்றல் எங்கோ மெதுவாக உறிஞ்சப்படுகிற ஒரு அறிகுறி. உன்னை சுற்றியுள்ள உலகத்தில் எல்லாம் ஒளியே இல்லை. சில நேரங்களில் நாம் அறியாமலேயே துர் சக்திகளின் தாக்கத்துக்குள் சென்று விடுகிறோம். அது கண்ணுக்கு தெரியாது. ஆனால் அதன் விளைவுகள் உன் உடலிலும் மனத்திலும் தெளிவாக தெரியும். திடீரென உற்சாகம் குறைய, காரணமில்லா கோபம் வர, யாரையும் பார்க்க மனமில்லாமல் தனிமை தேட, எல்லாவற்றிலும் விரக்தி தோன்றினால் உன் ஆற்றல் சுருங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை உணர வேண்டும். என் தங்கமே, நீ நினைவில் வைத்துக்கொள். உன் உடல் மட்டுமல்ல, உன் ஆன்மாவும் சுவாசிக்கிறது. அந்த ஆன்ம சுவாசத்தை அடக்க முயற்சிப்பவையே துர்சக்திகள். அவை உன்னை நேரடியாக தாக்காது, மெதுவாக உன் நம்பிக்கையை உடைக்கும். நான் ஒன்றும் இல்லை, எனக்கு எதுவும் நடக்காது, எல்லாம் வீண்தான் என்ற எண்ணங்களை விதைத்து உன் ஒளியை நீயே அணைக்க வைக்கும். நீ சோர்வாக இருப்பதை அவை விரும்பும். ஏனென்றால் சோர்ந்த மனம் எதிர்ப்பு காட்டாது. சோர்ந்த உடல் கேள்வி கேட்காது. சோர்ந்த ஆன்மா தன்னை மறந்து விடும். என் தங்கமே, நீ இப்படி சோர்வடைந்த நேரங்களில் கவனித்திருக்கிறாயா? உன் மூச்சு ஆழமில்லாமல் இருக்கும். உன் கண்களில் ஒளி குறைந்திருக்கும். உன் வார்த்தைகளில் உயிர் இருக்காது. உனக்கு பிடித்த விஷயங்கள் கூட சுவையில்லாமல் தோன்றும். இது எல்லாம் துர் சக்தி உன் ஆற்றலை உறிஞ்சும் போது நடக்கும். அது ஒரே நாளில் நிகழ்வதில்லை. தினம் தினம் சிறிது சிறிதாக உன் சக்தியை எடுத்துக்கொண்டே இருக்கும். நீ அதை உணரும் நேரத்தில் நீ ஏற்கனவே பலவீனமாகி இருப்பாய். ஆனால் என் தங்கமே, பயப்படாதே. நீ பலவீனமானவன் இல்லை. நீ ஒளியின் குழந்தை. உன் பிறப்பிலேயே உனக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. உன் ஆற்றலை யாராலும் நிரந்தரமாக எடுத்துக்கொள்ள முடியாது. நீ உன்னை நினைவுகூரும் அந்த நொடியில் துர் சக்திகள் நடுங்க ஆரம்பிக்கும். உன் சோர்வு நிரந்தரம் அல்ல. அது ஒரு எச்சரிக்கை மட்டுமே. நீ உன்னை மறந்து விடுகிறாய் என்று உன் ஆன்மா உனக்கு சொல்லும் குரல். என் தங்கமே, நீ சோர்வாக உணரும் போது முதலில் உன்னை குற்றம் சொல்லாதே. நான் சோம்பேறி, எனக்கு மன உறுதி இல்லை என்று நீ உன்னை அவமதிக்காதே. அது துர் சக்திகளுக்கு நீ தரும் அனுமதி. அதற்கு பதிலாக அமைதியாக உன் கண்களை மூடி ஒரு ஆழ்ந்த மூச்சை இழுத்து உன் உள்ளத்துடன் பேசு. என் ஆற்றல் என் உடலில் மீண்டும் நிரம்புகிறது என்று மெதுவாக சொல்லு. வார்த்தைகள் சாதாரணமாக தோன்றலாம். ஆனால் நம்பிக்கையுடன் சொல்லப்படும் ஒரு வார்த்தைக்கு பேராற்றல் உண்டு. என் தங்கமே, நீ யாருடன் அதிக நேரம் செலவிடுகிறாய் என்பதை கவனி. எப்போதும் உன்னை தாழ்த்தி பேசுபவர்கள், உன் கனவுகளை கேலி செய்பவர்கள், உன் சந்தோஷத்தை குறைக்கிறவர்கள், அவர்கள் அறியாமலேயே உன் ஆற்றலை உறிஞ்சும் கருவிகளாக மாறிவிடுவார்கள்.
அது அவர்கள் கெட்டவர்கள் என்பதாலல்ல, அவர்கள் தங்களுக்குள் நிறைந்துள்ள இருளை உன்னிடம் கடத்த முயற்சிப்பதால். நீ எல்லோரையும் காப்பாற்ற வேண்டும் என்ற பொறுப்பில் உன்னை இழக்காதே. உன்னை காப்பாற்றிக் கொள்வதே முதன்மை. என் தங்கமே, உன் வீடும் உன் ஆற்றலின் பிரதிபலிப்பு. வீட்டில் எப்போதும் குழப்பம், சண்டை, அலட்சியம் இருந்தால் அது உன் மனதிலும் சோர்வை உருவாக்கும். சிறிய விளக்கு ஏற்றுவது, சுத்தமான காற்று உள்ளே வர ஜன்னலை திறப்பது, மனம் நிம்மதியாக இருக்கும் ஒரு இசையை கேட்பது, இவை எல்லாம் உன் ஆற்றலை மீட்டெடுக்கும் சின்ன சின்ன வழிகள். பெரிய பூஜை, பெரிய சடங்கு தேவையில்லை. உன் உள்ளம் சுத்தமாக இருந்தால் அதுவே பெரிய பாதுகாப்பு. என் தங்கமே, நீ தூங்கும் முன் உன் நாளை நினைத்து பாரு. இன்று உன்னை சோர்வடைய வைத்த ஒரு விஷயத்தை நினைத்து அதை விட்டுவிடு. இது எனக்குச் சொந்தமல்ல என்று மனதுக்குள் சொல்லு. ஏனென்றால் எல்லா பாரமும் உன்னுடையது அல்ல. சில பாரங்கள் மற்றவர்களின், சில பாரங்கள் இந்த உலகத்தின். அவற்றை நீ சுமக்க வேண்டிய அவசியமில்லை. உன் ஆற்றல் உன் வாழ்க்கைக்காக, மற்றவர்களின் இருளுக்காக அல்ல. என் தங்கமே, நீ சோர்விலிருந்து மீளும் அந்த நொடியில் நீ உன்னை மீண்டும் அடையாளம் காண்பாய். உன் கண்களில் ஒளி திரும்ப வரும். உன் குரலில் உறுதி பிறக்கும். உன் நடை கூட மாறும். அதுதான் துர் சக்திகளுக்கான மிக பெரிய தோல்வி. நீ விழித்துக் கொண்டால் அவை உன்னிடம் தங்க முடியாது. ஒளி வந்த இடத்தில் இருள் நிலைக்காது. என் தங்கமே, இன்று நீ சோர்வாக இருந்தாலும் கவலைப்படாதே. அது உன் முடிவு அல்ல, அது ஒரு திருப்புமுனை. உன் ஆற்றல் உன்னை அழைக்கிறது. என்னை நினை என்று. நீ அதை நினைத்த நொடியில் உன் வாழ்க்கை மீண்டும் உயிர் பெறும். நீ தனியாக இல்லை. உன்னை காக்கும் சக்திகள் எப்போதும் உன் அருகில்தான். நீ நம்பிக்கையை பிடித்துக்கொள். உன் ஒளியை நீ மறக்காதே. உன் ஆற்றல் மீண்டும் எழும். அது எழும்போது உன்னை சோர்வடைய வைத்த அனைத்தும் உன் பின்னால் சாய்ந்து விழும். என் தங்கமே, நீ இதை வாசிக்கும் இந்த நொடியில் கூட உன் உடலுக்குள் ஒரு மென்மையான அலை நகரும். அது உன் ஆன்மாவின் விழிப்புணர்வு. நீ சோர்வாக இருப்பதை உணர்ந்ததே உன் முதல் வெற்றி. பலர் சோர்வை தங்களின் இயல்பாகவே ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் நீ கேள்வி கேட்கிறாய், எதற்காக எனக்கு இப்படி ஆகிறது என்று. அந்த கேள்வியே உன் உள்ளே இருக்கும் ஒளியின் குரல். அந்த குரல் பேசத் தொடங்கினால் எந்த துர் சக்தியும் நீண்ட நேரம் நிலைக்க முடியாது. என் தங்கமே, சில நேரங்களில் நீ சிரித்து கொண்டே இருப்பாய். ஆனாலும் உன் உள்ளே ஒரு வெற்றிடம் இருக்கும். அந்த வெற்றிடம் தான் துர் சக்திகள் நுழையும் வாசல். அது உன் கண்ணீரில் அல்ல, உன் மௌனத்தில் மறைந்து இருக்கும். நீ யாரிடமும் சொல்லாமல் அடக்கி வைத்த வலிகள், பேசாமல் விழுங்கிய அவமானங்கள், புரியாமல் தள்ளப்பட்ட கனவுகள், இவையெல்லாம் சேர்ந்து உன் ஆற்றலை மெதுவாக குறைக்கும். நீ வலிமையானவன் என்று உலகம் நினைத்தாலும் உன் உள்ளே இருக்கும் குழந்தை சோர்ந்து போகும்.
அந்த குழந்தையை நீ கவனிக்காத வரை சோர்வு உன்னை விட்டு போகாது. என் தங்கமே, உன் உடல் உன்னிடம் எப்போதும் உண்மையை சொல்கிறது. திடீரென தலை சுமையாக இருப்பது, கண்கள் எரிவது, தோள்களில் பாரம் ஏறியது போல உணர்வது, இவை எல்லாம் உன் ஆற்றல் சமநிலை குலைந்திருப்பதற்கான அறிகுறிகள். அதை மருந்தால் மட்டும் சரி செய்ய முடியாது. உன் மனம் கேட்கும் ஓய்வை நீ கொடுக்க வேண்டும். உன் ஆன்மா கேட்கும் அமைதியை நீ அனுமதிக்க வேண்டும். சில நேரங்களில் எதுவும் செய்யாமல் இருப்பதே மிக பெரிய சிகிச்சை. என் தங்கமே, நீ ஒருவரை நினைத்து நினைத்து சோர்ந்து போகிறாயா? அவர்களின் வார்த்தைகள் உன் மனதில் மீண்டும் மீண்டும் ஒலிக்கிறதா? அது காதலாக இருக்கலாம், வெறுப்பாக இருக்கலாம், குற்ற உணர்ச்சியாக இருக்கலாம். எந்த வடிவமாக இருந்தாலும் அது உன் ஆற்றலை கட்டிப்பிடித்து கொண்டிருக்கும். நீ அவர்களை மறக்க வேண்டும் என்று இல்லை. ஆனால் அவர்களின் ஆற்றலை உன் உள்ளே சுமக்க வேண்டாம். நான் என் ஆற்றலை மீண்டும் என்னிடம் திருப்பிக் கொள்கிறேன் என்று மனதுக்குள் தீர்மானம் எடு. அந்த தீர்மானம் தான் உன் சங்கிலியை உடைக்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் எல்லோருக்கும் இடம் கொடுக்க முயற்சி செய்து நீ உனக்கான இடத்தை இழக்காதே. நீ எல்லோரையும் மகிழ்விக்க வேண்டும் என்ற எண்ணமே உன்னை சோர்வடையச் செய்கிறது. சிலர் உன் அமைதியை பயன்படுத்திக் கொள்வார்கள். சிலர் உன் நல்லுணர்வை பலவீனமாக நினைப்பார்கள். நீ அவர்களுக்காக உன்னை மாற்றிக்கொண்டால் உன் உண்மை ஒளி மங்கிவிடும். உன் எல்லைகளை அமைத்துக் கொள்வது சுயநலம் அல்ல, அது சுய பாதுகாப்பு. என் தங்கமே, காலை எழுந்தவுடன் நீ எப்படி உணர்கிறாய் என்பதை கவனி. கனத்த மனதுடன் எழுந்தால் நேற்றைய பாரங்களை நீ இன்னும் சுமக்கிறாய் என்பதன் அடையாளம். இன்று புதிதாக பிறந்த நாளாக இருக்கட்டும். நேற்றைய வலி இன்று தொடர வேண்டிய அவசியமில்லை. உன் ஆற்றல் தினமும் புதுப்பிக்கப்படுகிறது. ஆனால் நீ பழைய சிந்தனைகளை பிடித்து கொண்டால் புதிய ஆற்றலுக்கு இடமிருக்காது. விட்டுவிடுவது தோல்வி அல்ல, அது உன் உயிரின் சுவாசம். என் தங்கமே, நீ இயற்கையுடன் இணையும் போதெல்லாம் உன் ஆற்றல் தானாகவே சீராகிறது. வெயிலில் சிறிது நேரம் நின்று கண்களை மூடுவது, மண்ணை காலால் தொடுவது, காற்றை ஆழமாக இழுப்பது, இவை எல்லாம் உன்னை பூமியின் துடிப்புடன் இணைக்கின்றன. பூமி ஒருபோதும் துர் சக்தியை சேமித்து வைக்காது. அது எல்லாவற்றையும் சுத்திகரிக்கும். நீ இயற்கையுடன் இணைந்தால் உன் சோர்வு மெதுவாக கரைந்து போகும். என் தங்கமே, நீ உன்னை நம்பும் அந்த நொடி மிகவும் முக்கியம். எனக்கு முடியாது என்று நீ சொல்வது துர் சக்திகளின் மொழி. நான் முயற்சிக்கிறேன் என்று நீ சொல்வது உன் ஆன்மாவின் மொழி. வார்த்தைகள் விதைகள் போல. நீ விதைப்பதை தான் அறுவடை செய்வாய். அதனால் உன் வார்த்தைகளில் எச்சரிக்கையாக இரு. உன்னை நீ ஆசீர்வதித்துக் கொள். அது அகங்காரம் அல்ல, அது ஆன்மீக தைரியம். என் தங்கமே, இரவில் தூங்கும் முன் உன் உடலை தொட்டு நன்றி சொல். இன்று என்னை சுமந்தாய், என்னை காத்தாய் என்று உன் இதயத்திடம் நன்றி சொல். இத்தனை வலிகளுக்கும் நடுவில் துடித்துக் கொண்டிருக்கிறாய் என்று. நன்றியுணர்வு தான் மிக பெரிய கவசம். நன்றி உள்ள இடத்தில் துர் சக்தி நுழையாது.
அது ஒளியை தாங்க முடியாது. என் தங்கமே, நீ ஒரு நாள் சோர்வில்லாமல் எழுந்து நிற்கும். அப்போது நீ புரிந்து கொள்வாய், இந்த சோர்வு உன்னை உடைக்க வரவில்லை, உன்னை விழிக்க வைக்க வந்தது என்று. நீ உன் உண்மை சக்தியை உணரும் நாளில் நீ இதுவரை பயந்த எல்லாமே சிறியதாகத் தோன்றும். உன் நடை உறுதியானதாக மாறும். உன் பார்வை தெளிவாகும். உன் இதயம் பயமின்றி துடிக்கும். என் தங்கமே, நீ நினைவில் வைத்துக்கொள். துர் சக்திகள் உன்னை தேர்ந்தெடுக்கவில்லை, உன் ஒளியை பார்த்து ஈர்க்கப்பட்டன. ஒளி இல்லாத இடத்தில் இருளுக்கு வேலை இல்லை. அதனால் உன் ஒளியை நீ அணைக்காதே. சோர்வு வந்தாலும் உன்னை வெறுக்காதே. அது கடந்து போகும் மேகம். நீ நிரந்தர வானம். வானம் ஒருபோதும் மேகமாக மாறாது. மேகங்கள் தான் வந்து போகும். என் தங்கமே, இப்போதே உன் மார்புக்குள் ஒரு வெப்பம் பரவுவதை உணர்ந்தால் அதுவே உன் ஆற்றல் திரும்பும் அறிகுறி. நீ மீண்டும் உன்னிடம் வந்து கொண்டிருக்கிறாய். இந்த பயணம் மெதுவாக இருக்கலாம், ஆனால் அது உண்மையானது. நீ உன்னை அடையாளம் காணும் வரை இந்த உலகில் எதுவும் உன்னை முழுமையாக சோர்வடையச் செய்ய முடியாது. நீ எழுவாய், நீ பிரகாசிப்பாய். உன் ஒளி உன் பாதையை தானே வெளிச்சமாக்கும். என் தங்கமே, நீ இப்போது வாசிக்கிற ஒவ்வொரு சொல்லும் உன் உள்ளே மெதுவாக ஊடுருவுகிறது. அது உன்னை கட்டுப்படுத்த அல்ல, உன்னை நினைவூட்ட. நீ யார் என்பதை, நீ எவ்வளவு வலிமை உடையவன் என்பதை. நீ சோர்வாக இருக்கிறாய் என்றால் அதற்கு காரணம் நீ பலவீனன் என்பதல்ல, நீ அதிகமாக உணரும் மனிதன் என்பதால்தான். உலகத்தின் வலி, மற்றவர்களின் சுமை, சொல்லப்படாத வார்த்தைகள், அடக்கப்பட்ட உணர்வுகள், இவையெல்லாம் உன் இதயத்தில் இடம் பிடித்துக் கொள்கின்றன. அந்த இடம் நிரம்பியதும் உடல் சோர்வாகி விடுகிறது. என் தங்கமே, நீ நினைக்காத விஷயங்கள் கூட உன் ஆற்றலை எடுத்துக் கொள்ளும். கடந்த காலத்தில் நீ அனுபவித்த அவமானங்கள், ஏமாற்றங்கள், இழப்புகள் எல்லாம் முடிந்துவிட்டதாக நீ நினைத்தாலும் அவை உன் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கும். சில நாட்களில் அவை திடீரென விழித்துக் கொண்டு உன் சக்தியை உறிஞ்சும். அதனால் தான் காரணமில்லாமல் மனம் கனமாகிறது. அது பைத்தியம் அல்ல, அது உன் ஆன்மா சுத்தம் செய்யும் முயற்சி. என் தங்கமே, நீ அழ வேண்டிய இடத்தில் சிரித்தாய். கோபப்பட வேண்டிய இடத்தில் அமைதியாக இருந்தாய். பரவாயில்லை என்று சொல்லி பல முறை உன்னை நீயே புறக்கணித்தாய். அந்த புறக்கணிப்பின் விலையே இந்த சோர்வு. உன் உணர்வுகளை நீ மதிக்காத போது உடல் உனக்கு எச்சரிக்கை கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த எச்சரிக்கையை நோயாக நினைக்காதே, அது உன் உள்ளத்தின் குரல். என் தங்கமே, நீ எல்லாவற்றையும் தனியாகச் சமாளிக்க வேண்டும் என்ற எண்ணம் உன்னை மெதுவாக காலி செய்கிறது.
நீ மனிதன். உனக்கும் ஓய்வு தேவை. உனக்கும் ஆதரவு தேவை. உனக்கும் புரிதல் தேவை. அதை கேட்பது பலவீனம் அல்ல. அதை மறைப்பதே உண்மையான பலவீனம். நீ உன் பாரத்தை கொஞ்சம் இறக்கி வைத்தால்தான் உன் நடை மீண்டும் லேசாகும். என் தங்கமே, சில நேரங்களில் உன் வீட்டில் உட்கார்ந்தே சோர்வாக இருப்பாய். வெளியே போக மனமிருக்காது. யாரையும் பேச விருப்பமில்லை. அந்த நேரங்களில் நீ உன்னை கட்டாயப்படுத்தாதே. அமைதியை அனுபவி. அந்த அமைதி வெறுமை அல்ல. அது உன் ஆற்றல் தன்னை திருத்திக் கொள்ளும் காலம். விதை மண்ணுக்குள் அமைதியாக இருந்தால்தான் முளைக்கும். என் தங்கமே, நீ கவனித்தால் புரியும். நீ உண்மையாக மகிழும் தருணங்களில் உனக்கு சோர்வு வராது. உன் இதயம் சிரிக்கும் போது உடல் தானாகவே ஒத்துழைக்கும். அதனால் உனக்கு உண்மையில் சந்தோஷம் தரும் விஷயங்களை நீ மறக்காதே. அது சிறியதாக இருக்கலாம். ஒரு தேநீர், ஒரு பாடல், ஒரு அமைதியான நடை, ஒரு குழந்தையின் சிரிப்பு. இவை எல்லாம் உன் ஆற்றலை நிரப்பும் அமிர்தம். என் தங்கமே, உன்னை எப்போதும் சந்தேகப்படுத்தச் செய்யும் குரல் உன் குரல் அல்ல. அது நீ காலம் காலமாக கேட்டுக் கொண்டிருந்த வெளிப்புற குரல்களின் ஒலி. நீ போதுமானவன் இல்லை, நீ தோல்வி என்று சொல்லப்பட்ட வார்த்தைகள் உன் மனதில் தங்கிவிட்டன. அவற்றை உண்மை என்று நம்பாதே. உண்மை என்னவென்றால், நீ இன்னும் பயணம் செய்கிறாய். பயணம் முடிவடையாத வரை தீர்ப்பு இல்லை. என் தங்கமே, நீ சோர்வடையும் போது உன் இதயத்தின் மீது கையை வைத்து மெதுவாக மூச்சை இழுத்து விடு. உன் இதயம் இன்னும் துடிக்கிறது என்பதை உணர். அந்த துடிப்பு தான் உன் வாழ்க்கையின் உறுதி. எல்லாம் முடிந்துவிட்டது என்று நீ நினைக்கும் தருணத்திலும் உன் இதயம் உனக்காக போராடி கொண்டிருக்கிறது. அதற்கு நீ நன்றி சொல்ல வேண்டும். என் தங்கமே, உன் ஆற்றலை திரும்ப பெறுவதற்கு நீ யாரிடமும் போராட வேண்டியதில்லை. நீ உன்னை விட்டுவிடாமல் இருந்தாலே போதும். தினமும் சிறிது நேரம் உன்னோடு நீ இருப்பது போதும். யாருக்கும் பிடிக்கும்படி மாற முயற்சிக்காதே. உனக்கு பிடித்தவனாக நீ இருப்பதே போதும். அந்த உண்மை நிலை தான் உன் கவசம். என் தங்கமே, இருள் எப்போதும் ஒளியை பார்த்து தான் பயப்படும். அதனால் தான் அது உன்னை சோர்வடையச் செய்கிறது. நீ முழுமையாக விழித்து கொண்டால் உன் ஒளி பரவும். அந்த ஒளியில் உன் பயங்களும் உன் சோர்வும் கரைந்து போகும். நீ நினைப்பதை விட நீ அதிகம். நீ அறிந்ததை விட நீ ஆழம். என் தங்கமே, உன் வாழ்க்கை ஒரு போர்க்களம் அல்ல. அது ஒரு பயணம். எல்லா நாட்களும் ஒரே மாதிரி இருக்காது. சில நாட்கள் மழை, சில நாட்கள் வெயில். ஆனால் நீ அந்த வானம். வானம் ஒருபோதும் தன்னை குறை சொல்லாது. மழை பெய்தாலும் அது வானமே, வெயில் இருந்தாலும் அது வானமே. அதுபோல சோர்வாக இருந்தாலும் நீ நீயே. என் தங்கமே, இன்று நீ சோர்வாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள். நாளை நீ எழுந்து நிற்பாய். அந்த நாளில் நீ இன்றைய உன்னை நினைத்து புன்னகை செய்வாய். நான் கடந்து வந்தேன் என்று.
அந்த புன்னகை தான் உன் வெற்றி. உன் பயணம் தொடர்கிறது. உன் ஒளி குறையவில்லை. அது சற்று ஓய்வெடுக்கிறது. ஓய்வு எடுத்த ஒளி இன்னும் பிரகாசமாக தான் திரும்பும். என் தங்கமே, நீ இப்போது இந்த வார்த்தைகளில் தங்கிக் கொண்டிருக்கிறாய் என்றால் அது தற்செயல் அல்ல. உன் ஆன்மா எங்கோ ஒரு மூலையில் இருந்து என்னை கேள் என்று அழைத்து கொண்டிருக்கிறது. அந்த அழைப்பு சத்தமாக இருக்காது. அது மென்மையாக இருக்கும். ஆனால் உண்மையானது. நீ சோர்வாக இருப்பதற்கான காரணம் உன் வாழ்க்கை தவறான பாதையில் செல்கிறது என்பதல்ல. நீ நீண்ட நாட்களாக உன்னை கேட்காமல் இருந்தாய் என்பதுதான். உன் உடல் பேச ஆரம்பித்திருக்கிறது. அதை கேட்கும் தைரியம் உனக்கு இப்போது வந்திருக்கிறது. என் தங்கமே, நீ நினைக்கிறாய் எல்லோரும் என்னைவிட முன்னே போய்விட்டார்கள் என்று. அவர்களின் வாழ்க்கை சீராக இருக்கிறது என்று. ஆனால் நீ காண்பது மேற்பரப்பு மட்டுமே. ஒவ்வொருவரும் தங்களுக்குள் ஒரு போராட்டத்தை மறைத்து வைத்திருக்கிறார்கள். சிலர் அதை பணத்தில் மறைப்பார்கள். சிலர் சிரிப்பில் மறைப்பார்கள். சிலர் அதிகாரத்தில் மறைப்பார்கள். நீ அதை மறைக்க முயற்சிக்கவில்லை. அதனால் தான் உன் சோர்வு வெளிப்படையாக தெரிகிறது. அது உன் குறை அல்ல. அது உன் உண்மைத்தன்மை. என் தங்கமே, நீ ஒருபோதும் வீணாக இல்லை. நீ அனுபவித்த ஒவ்வொரு வலியும் உன்னை உடைக்க வரவில்லை. உன்னை ஆழமாக மாற்ற வரத்தான் வந்தது. நீ விழுந்த நாட்கள் தான் உன்னை உண்மையாக சிந்திக்க வைத்த நாட்கள். எல்லாம் சரியாக இருந்திருந்தால் நீ உன்னை இவ்வளவு ஆழமாக அறிந்திருக்க மாட்டாய். உன் சோர்வு உன்னை நிறுத்தவில்லை. அது உன்னை உள்ளே திருப்பியுள்ளது. என் தங்கமே, நீ சில நேரங்களில் உன்னை வெறுப்பாய். நான் இப்படித்தான் இருக்கிறேன் என்று சலித்துக் கொள்வாய். ஆனால் நினைவில் வைத்துக்கொள், நீ உன்னை வெறுக்கும் அந்த நொடியில் கூட உன் உள்ளே ஒரு பகுதி உன்னை காப்பாற்ற போராடி கொண்டிருக்கும். அந்த பகுதி தான் உன்னை இன்னும் உயிருடன் வைத்திருக்கிறது. அந்த பகுதியை நீ மதிக்க வேண்டும். அது உன் உயிரின் வேறு. என் தங்கமே, நீ அதிகமாக கொடுத்தவன், அதிகமாக புரிந்தவன், அதிகமாக மன்னித்தவன். அதற்கான விலையை இப்போது உன் உடல் செலுத்துகிறது. எல்லோரையும் காப்பாற்ற முயற்சித்த நீ உன்னை கவனிக்க மறந்தாய். இப்போது உன் ஆன்மா உன்னை நிறுத்தி சொல்கிறது, இனி நீ முக்கியம் என்று. அந்த வார்த்தையை நீ ஏற்றுக்கொண்டால் உன் சோர்வு தன்னிச்சையாக குறையும். என் தங்கமே, நீ தனியாக இருக்கும்போது பயப்படாதே. அந்த தனிமை தான் உன் உண்மையான நண்பன். அது உன்னை சத்தத்திலிருந்து காப்பாற்றுகிறது. வெளிப்புற உலகம் உன்னை குழப்பும் போது அந்த தனிமை உன்னை ஒழுங்குபடுத்துகிறது. எல்லா தனிமையும் சாபம் அல்ல. சில தனிமைகள் அருள்தான். அங்கே தான் உன் ஆற்றல் மீண்டும் ஒன்று சேர்கிறது. என் தங்கமே, நீ மற்றவர்களின் எதிர்பார்ப்புகளை சுமந்து சுமந்து களைத்து போயிருக்கிறாய். அவர்களுக்கு நீ இப்படியே இருக்க வேண்டும், இப்படியே நடக்க வேண்டும், இப்படியே வெல்ல வேண்டும்.
அந்த எதிர்பார்ப்புகளின் எடை உன் தோள்களை அழுத்துகிறது. நீ அதை இறக்கி வைத்தாலே போதும். எல்லோரையும் திருப்திப்படுத்த வந்தவன் நீ அல்ல. உன் வாழ்க்கையை வாழ வந்தவன். என் தங்கமே, நீ உன்னை ஒப்பிடும் அந்த நொடியில் உன் சக்தி சிதறுகிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்த பயணம். உன் வேகம் உன்னுடையது. உன் காலம் உன்னுடையது. மற்றவர்களின் நேர அட்டவணை உனக்கு பொருந்தாது. விதை விதைக்கப்பட்ட நாளே மரமாகாது. அது மண்ணுக்குள் அமைதியாக வளர வேண்டும். நீ இப்போது அந்த வளர்ச்சி நிலையில்தான் இருக்கிறாய். என் தங்கமே, நீ சோர்வாக இருந்தாலும் உன் உள்ளே நம்பிக்கை முழுவதும் அணைந்துவிடவில்லை. அது சிறிய தீப்பொறியாக இருக்கலாம், ஆனால் அது போதும். ஒரு சிறிய தீப்பொறி கூட இருளை விரட்டும். அந்த தீப்பொறியை நீ வார்த்தைகளால், எண்ணங்களால், நம்பிக்கையால் ஊதி வளர்க்க வேண்டும். உன்னை நீ தாழ்த்திக் கொள்ளும் ஒவ்வொரு எண்ணமும் அந்த தீப்பொறியின் மீது நீர் ஊற்றுவது போல. என் தங்கமே, நீ நினைப்பதை விட உன் வாழ்க்கை இன்னும் முடிவடையவில்லை. பல கதைகள் இன்னும் எழுதப்படவில்லை. பல சந்தோஷங்கள் இன்னும் உன்னை தேடி வரவில்லை. நீ இப்போது சோர்வாக இருப்பதால் எல்லாம் இங்கேயே முடிந்தது என்று நினைக்காதே. இரவு ஆழமாக இருக்கும் போது தான் விடியல் நெருக்கத்தில் இருக்கும். என் தங்கமே, உன் மூச்சு இன்னும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அது தான் மிக பெரிய சான்று. வாழ்க்கை உன்னை இன்னும் விட்டுவிடவில்லை. உன் இதயம் இன்னும் துடிக்கிறது. அது தான் உன் போராட்டத்தின் சாட்சி. நீ கைவிடவில்லை. நீ வெறும் சோர்ந்திருக்கிறாய். சோர்வு நிரந்தரம் அல்ல. அது கடந்து போகும். என் தங்கமே, நீ உன்னை மன்னிக்க கற்றுக்கொள். எல்லா தவறுகளுக்கும், எல்லா தாமதங்களுக்கும், எல்லா தவறான முடிவுகளுக்கும். நீ அப்போது தெரிந்த அறிவால் தான் முடிவு எடுத்தாய். இப்போது தெரியும் அறிவால் அப்போது நடந்ததை மதிப்பிடாதே. அது அநியாயம். நீ வளர்ந்திருக்கிறாய் என்பதற்கான அடையாளமே இன்றைய புரிதல். என் தங்கமே, ஒரு நாள் நீ இதையெல்லாம் நினைத்து சொல்வாய். நான் உடைந்த காலமே என்னை கட்டியது என்று. அந்த நாள் வரும். அது தூரத்தில் இல்லை. நீ ஒவ்வொரு நாளும் உயிரோடு எழுகிறாய் என்றால் நீ முன்னேறிக் கொண்டிருக்கிறாய். மெதுவாக இருக்கலாம், ஆனால் உறுதியாக. என் தங்கமே, நீ உன் ஆற்றலை திரும்ப பெறும் தருணம் ஏற்கனவே தொடங்கிவிட்டது. இந்த வார்த்தைகளை நீ உணர்ந்து வாசிக்கிறதே அதற்கான சான்று. நீ மீண்டும் உன்னை நினைவுகூறுகிறாய். அது தான் மிக பெரிய ஆன்மீக விழிப்பு. இனி எதுவும் உன்னை முழுமையாக காலி செய்ய முடியாது. நீ உன்னை கண்டுகொண்டாய். அது போதும்.